ஓம் ஸ்ரீ முத்தாரம்மன் துணை. அம்மாவுடைய திருவருளால் நம்ம வந்து ஆடிப்பூர திருவிழாவை பற்றி இன்றைக்கி சொல்ல வந்திருக்கிறேன். அதற்கு முன்னாடி ஒரு பழமொழியை பற்றி நம்ம பார்த்துக்கலாம். உறுதியான முடிவும் முயற்சியும் இருந்தால் அதன் பெயர் வெற்றி. இதற்கான அர்த்தம் என்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, எந்த ஒரு செயலிலுமே நம்ம முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி என்னன்னாலும் யோசிக்கலாம். ஆனால் ஒரு முடிவு எடுத்துட்டோம்னா அதில் விடாமுயற்சி இருந்தால் மட்டுமே வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறத முத்தாரம்மா வந்து நமக்கு தெளிவாக கூறியிருக்காங்க. சரி, நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து ஆடிப்பூர திருவிழாவை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதனுடைய சின்ன ஒரு வரலாறை பற்றி, குட்டி வரலாறை நான் சொல்லிக்கிறேன். அதாவது உமாதேவி வந்து அவதரிக்கிறாங்க. அவதரிக்கிறது வந்து எதனால் அப்படின்னா, உலக மக்களை வந்து பல இன்னல்கள்ல இருந்து காப்பாற்றுறதுக்காக அவங்க வந்து அவதரிக்கிற நாளை தான் நம்ம ஆடிப்பூர திருவிழா அப்படின்னு சொல்லி நம்ம கொண்டாடப்படுகிறோம் ஆடி மாதத்தில். இது வந்து அம்மன் அம்மனுக்கு வந்து பிறந்த நாளாக இது கருதப்படுகிறது. அப்புறம் வந்து இன்னொரு வரலாறும் சொல்லியிருக்காங்க. எம்பெருமான் பல்வேறு அம்சங்களான சங்கு, சக்கரம், வில், வாள் அப்படிங்கிறதுல ஆயுதங்களை மட்டுமே ஆழ்வாளர்களாக அவதரித்த தருணத்தில் பூமாதேவி வந்து ஆடிப்பூர நாளில் ஆண்டாளாக அவதரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த ஆடிப்பூர திருவிழா வந்து அம்மனுக்கு வந்து ரொம்ப சிறப்பான ஒன்று கருதப்படுகிறது. அப்புறம் வந்து ஆடிப்பூரம் அப்படின்னா பூரத்தோட நட்சத்திரத்தில் தான் இந்த ஆடிப்பூர திருவிழா வந்து கொண்டாடப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பூரம் நட்சத்திரம் வந்து ஆறாம் தேதி, அதாவது ஆடிப்பூரத்துக்கு முதல் நாள் ஆறாம் தேதி, அதாவது செவ்வாய்க்கிழமை வருகிறது. செவ்வாய்க்கிழமை சாயங்காலம் ஐந்து நாற்பத்தி நாலுலேருந்து ஆடிப்பூரத்தன்னைக்கு, அதாவது ஏழாம் தேதி சாயங்காலம், அதாவது நைட்டு எட்டு முப்பது வரைக்கும் நமக்கு அந்த பூரம் நட்சத்திரம் வந்து இருக்கப்படுகிறது இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்புறம் வீட்டில் வந்து பூஜை செய்யக்கூடிய நல்ல நேரம் அப்படின்னா அந்த பூர நட்சத்திரத்தில் தான் நம்ம கொண்டாடுவோம். இதை காலையில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒம்பது பதினஞ்சுலேருந்து பதின பத்து பதினஞ்சு வரைக்கும் கொண்டாடலாம். அப்படி இல்லை அப்படின்னா பத்து நாற்பத்தஞ்சுலேருந்து பதினோரு நாற்பத்தஞ்சு வரைக்கும் நீங்கள் வீட்டில் வழிபாட்டு முறையை செஞ்சுக்கொள்ளலாம். அது போக வந்துட்டு இல்லைம்மா என்னால் காலையில் செய்ய முடியாது, நான் சாயங்காலம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா சாயங்காலம் நாலு நாற்பத்தஞ்சுலேருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு வரைக்கும் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அதை தவற விட்டிங்கன்னா நம்ம நார்மலாக ஆறு மணிக்கு மேலே விளக்கேற்றுவோம்ல, அந்த நேரத்துலையும் டைம் கொடுத்துருக்காங்க. ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரைக்கும் செய்யலாம். பூர நட்சத்திரம் வந்து நமக்கு எட்டு முப்பது வரைக்கும் இருக்குது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் இந்த ஏழு முப்பதுக்குள்ளே வர வரக்கூடிய பூஜை நேரத்தையும் நீங்கள் பயன்பாட்டில் செஞ்சுக்கலாம். இதில் செய்யும் போல் வந்து நம்ம வீட்டில் உள்ள குழந்தைகளும் வந்து அந்த பூஜை முறையில் கலந்துக்கிடுவாங்க அப்படிங்கிறத நான் உறுதியாக சொல்லிக்கிறேன்.
அப்புறம் வந்துட்டு எப்படி நீங்கள் பூஜை செய்யலாம், இது வந்து ரொம்ப எளிமையான பூஜை தான். சின்ன பூஜைன்னு நினச்சிட்டு நீங்கள் இதை வந்து தவற விடாதீங்க. ஏன்னா இதை வந்து செஞ்சு பல பேரும் பலனடைந்த உண்மையான ஒரு பூஜை வழிபாட்டு முறை. அதனால தான் இந்த பூஜையை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது வீட்டில் கல்யாணம் ஆகாதவர்கள், எங்கள் வீட்டில் வந்து இருபத்தெட்டு வயசுக்கு மேலே ஆயிட்டம்மா, முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசு கூட இருக்கும் ஒரு சிலருக்கு, ஒரு சிலருக்கு நாற்பது வயசுக்கு மேலே கூட இருக்கும். ஆனால் எவ்வளவோ பொண்ணு பார்க்குறோம், எவ்வளவோ பையங்களை பாஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம், ஆனால் வரனே வந்து அமைய மாட்டேங்குமா அப்படின்னு சொல்லி சொல்வீங்க. அப்படிப்பட்டவங்களாம் இந்த பூஜையை வந்து மறக்காமல் செய்யுங்க, பலன் அடையுங்கள். வாங்க பூஜையோட வழிபாட்டு முறையை பற்றி நான் அம்மா சொல்லுகிறேன். அதாவது இந்த பூஜை வந்து வீட்டில் அம்பாள் உருவம், அதாவது எந்த அம்பாளாக இருந்தாலும், மாரியம்மனாக இருக்கலாம், அப்படி எந்த அம்பாளோட போட்டோ வச்சுருக்கீங்களோ அந்த போட்டோவுக்கு ஆடிப்பூரம் அப்படின்னாலே வளையலுக்கு உகந்த நாளாக அன்று கருதப்படுகிறது. அதனால் நீங்கள் அந்த அம்பாளோடைய படத்துக்கு இந்த மாதிரி வளையல் மாலை வந்து மாட்டிக்கொள்ளுங்கள். அப்படி வளையல் மாலை வந்து எங்களுக்கு செய்ய தெரியாது அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த அம்பாள் முன்னாடி வளையலையாச்சும் வாங்கிட்டு வந்து அந்த கவரை பிரிச்சுட்டு வைங்க. வச்சு வழிபாடு பண்ணி யாருக்கு கல்யாணம் ஆகலையோ, இப்போ பெண்களாக இருந்தால் அந்த பெண்ணுக்கு அந்த வளையலை வந்து நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ ஆண்களாக இருந்தால் அந்த பூஜையில் வச்சுருப்பீங்களா மற்ற பழங்கள் ஏதாச்சும், அந்த பழங்களை அவங்கள உண்ண கொடுக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் செய்யலாம். இப்போ வந்து இப்படி அம்பாள் படத்தை எடுத்து ஒரு பலகை மேலே வச்சுக்கோங்க. அதாவது நம்ம வந்து கலசம்லாம் வைக்கிறதா இருந்தால் ஒரு பலகையில் வைப்போம்ல, அந்த மாதிரி பலகையில் அம்பாள் உருவத்தை வச்சுட்டு அதுக்கு இந்த வளையல் மாலையை சூடி உங்களால் என்ன பலகாரம் வைக்க முடியுமோ அன்னைக்கு வந்து பால் வந்து வைக்கலாம், அது வைக்கலாம். அப்படி இல்லைன்னா இனிப்பு ஏதாச்சும் நம்ம நெய்வேத்தியம் மாதிரி ஏதாச்சும் செஞ்சு வைக்கலாம். அது போக வேறு எது பழங்கள் நீங்கள் வாங்கி வைக்கிறனாலும் வாங்கி வைக்கலாம். அந்த மாதிரி வச்சு வளையல் அன்னைக்கு கண்டிப்பாக இருக்கணும். அது போக அம்பாளுக்கு நாளே பானகரம் வந்து நல்லா நிறைவாக இருக்கும். இந்த ஆடி மாத பூஜையில் கண்டிப்பாக ஒரு வேப்பிலை வச்சுக்கோங்க, கொஞ்சமாவது வச்சு கண்டிப்பாக நீங்கள் வழிபாடு செய்யுங்க. அதனுடைய பயனே வந்து வேறு விதமாக இருக்கும். நீங்கள் வந்து அடுத்த ஆடி பூரத்துக்குள்ளே அதுக்கான பலனை முழுமையாக அடைஞ்சு நீங்களே சொல்லுவீங்க, இந்த வழிபாட்டு முறை வந்து எங்களுக்கு நல்ல பலன் கொடுத்ததுமா அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக சொல்வீங்க. அம்பாள் குலசை முத்தாரம்மா வந்து இதை உங்களுக்கு சொல்ல சொல்லியிருக்காங்க. அம்பாளை வந்து நீங்கள் இப்போ கலசை வச்சு அம்பாளுக்கு எப்படி வழிபாட்டு முறை பண்ணுறீங்களோ அதையெல்லாம் என் யார் இப்போ கல்யாணம் நடக்கலையோ அவங்கள அதே அம்பாள் உருவத்தை கொண்டுட்டு போய் பூஜை ரூமில் வச்சுட்டு அந்த அம்பாளுக்காக ஒரு பலகை வச்சுருப்பீங்களா, அந்த பலகையில் அந்த மணமகளாக இருந்தாலும் சரி, மணமகனாக இருந்தாலும் சரி, அல்லது குழந்தை பாக்கியம் எனக்கு வேண்டும் அப்படின்னு யார் சொல்கிறாங்களோ அவங்கள அந்த பலகையிலேயே உட்கார வச்சு அம்பாளுக்கு எப்படிலாம் பூஜை பண்ணீங்களோ அதே மாதிரி அவங்களையும் அவங்களுக்கும் பூஜை பண்ணுங்க.
அம்பாளுக்கு எப்படி சிறப்பாக நீங்கள் நினச்சி பூஜை பண்ணீங்களோ அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை சொல்லி நீங்கள் பூஜையை பண்ணுங்க. அவங்களுக்கு அதே மாதிரி சந்தனம் பூசி குங்குமம் வச்சு பூக்களால் அவங்களுக்கும் ஒரு நம்ம தூவோம்ல, பூக்களால் ஒரு ஆசீர்வாதம் பண்ணி அவங்களுக்கும் இது பண்ணுங்க. அந்த பலகையில் உட்காந்துருக்கிறவங்களுக்கு என்னது வேண்டுமோ, இப்போ குழந்தை வர வேணும்னா அம்மா நீ உட்கார்ந்த இடத்துல நான் உட்காந்துருக்கேன், நீ எனக்கு ஒரு அம்மாவாக இருக்கிற மாதிரி நானும் ஒரு குழந்தைக்கு தாயாக வேண்டும் அப்படிங்கிற ஒரு பாக்கியத்தை எனக்கு கொடுமா அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. கல்யாணம் ஆகக்கூடியவங்களாக இருந்தீங்கன்னா எனக்கு கல்யாண வரத்தை கொடுமா, எனக்கு சீக்கிரமாக கணவன் அமைய வேண்டும், ஒரு வரன் அமைய வேண்டும், நல்ல கணவராக நல்ல எனக்கு தகுந்த ஒரு கணவனாக அமைய வேண்டுமா, நல்ல குணத்தில் வர வேண்டுமா அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு உட்கார்ந்து பூஜையை வழிபாட்டு முறையை முடிங்க. அதுக்கடுத்து நெக்ஸ்ட் வந்து சாயங்காலம் நேரத்தில் இந்த வழிபாட்டு முறையை நீங்கள் முடித்தாலும் சரி, எப்போ முடித்தாலும் சரி, அதுக்கு அடுத்து கோயில் ஸ்தலத்துக்கு கண்டிப்பாக போங்க. உங்களால் அன்னைக்கு ஒரு செட்டு வளையலாவது வாங்கி கொடுத்து அம்மாளோடைய பூஜையில் நீங்களும் கலந்துக்கோங்க. லாஸ்ட்டு கலந்து முடிச்சுட்டு வந்து அவங்க அங்கே வளையல் கொடுப்பாங்க, அந்த வளையலை வாங்கி போட்டுக்கோங்க. உங்கள் கூட உங்கள் பிள்ளைங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கும் அங்கே வச்சு நீங்கள் வாங்கி கையில் போட்டு விடுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் கூட ரெண்டு வளையல் வாங்கிட்டு வந்து உங்கள் பிள்ளைங்களுக்கும் அதை போட்டு அவங்கள அழகுபடுத்தி பாருங்கள். அன்னைக்கு செய்யக்கூடிய எந்த பூஜையாக இருந்தாலும் கண்டிப்பாக திருமணம் கைகூடும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதுக்கடுத்து பிரிந்த கணவன் மனைவிமார்கள் இருந்தால் கண்டிப்பாக சொல்கிறோமா, இந்த பூஜையை நீங்கள் வழிபடும் போல் அந்த வீட்டில் உள்ள பெரியவர்கள் வழிபடும் போது கண்டிப்பாக பிரிந்த கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி ஒன்று சேருவார்கள். இதை தான் அம்மா முத்தாரம்மா வந்து தெளிவாக கூற சொன்னார்கள். அதை நான் சொல்லுறேன், மறக்காமல் இந்த வீட்டில் உள்ள பூஜை வழிபாட்டு முறையை செய்து பாருங்கள். பக்கத்தில் உள்ள எந்த அம்மன் கோயில் ஸ்தலமாக இருந்தாலும் அங்கே வந்து நீங்கள் வழிபாட்டு முறையில் கலந்துக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் வேண்டக்கூடிய வரங்கள் எதுவாக இருந்தாலும் நூறு சதவீதம் நடக்கும், நடக்கும், நடக்கும். அடுத்த ஆடிப்பூரத்திற்குள் அது தெளிவாக நடக்கும். அம்மா கொடுக்குற வாக்கு என்னைக்கும் பொய்யாகாது. அம்மா வந்து தெளிவாக சொல்ல சொல்லியிருக்காங்க. வீட்டில் வந்து என்னுடைய பிள்ளைகளோ அல்லது குழந்தைமார்களோ யாருக்கா இருந்தாலும் எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் நீங்கள் என்ன வேண்டுகிறீர்களோ அன்னைக்கு முழுமையாக நடக்கும். அம்மாவுடைய பிறந்த நாள், அம்மா ஏற்கனவே அவதரித்ததே மக்களுடைய இன்னல்களையும் பல துன்பத்திலிருந்தும் அவங்கள விடுதலைக்கு விடுதலை பண்ணுவதற்காக தான் அன்னைக்கு அவதரித்திருக்காங்க. அன்றைய நாட்களில் நீங்கள் எது கேட்டாலும் அம்மா பரிபூரணமாக உங்களுக்கு நடத்தி தருவார்கள். அதை நீங்கள் மனதில் வைத்து கொண்டு நல்லதுக்காக நல்லது மட்டுமே நினைங்கள். நல்லதுக்காக நடத்தி இந்த பூஜையை நீங்கள் சிறப்பாக முடித்து கொள்ளுங்கள். அது போக எந்த ஒரு இதாக இருந்தாலும் சரி, என்னைக்காக இருந்தாலும் சரி, நல்லது மட்டுமே நினைங்கள், நல்லதே நடக்கட்டும். நான் இந்த திருவிழாவையும் நல்லபடியாக நடைபெறுங்கள். உங்களுக்கு இந்த ஆடிப்பூர திருவிழாவை வந்து நான் மகிழ்ச்சியுடன் அம்மா கிட்ட நானும் மனப்பூர்வமாக வேண்டிக்கிறேன். எந்த ஒரு மக்களாக இருந்தாலும் சிறப்புடன் வாழணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய நோக்கம். அம்மாவோட ஆசீர்வாதம் வந்து உங்களுக்கு வந்து முழுமையாக கிடைக்கணும். அதை வந்து நான் அம்மா கிட்ட முழுமையாக வேண்டிக்கிறேன். அம்மா குலசை முத்தார தாயே அப்படின்னு சொல்லி அம்மாட்ட முழுமையாக வேண்டிக்கிறேன்.